இருக்கிற மக்களை எல்லாம் நீங்க என்ன செஞ்சிருவீங்க, அடிச்சே இது பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, தனியாக்கிட்டாங்க. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் எனக்கு ஏதாவது ஒரு தலைவர் பொறுப்பை கொடுத்து அனுப்புங்களேன் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூதரே, தலைமை பொறுப்பை கேட்டு பெறாதே. தலைமை பொறுப்பு என்பது உனக்கு அல்லாஹு தஆலா கொடுத்தால் அதனுடைய அமானிதத்தை நிறைவேற்று, கொடுக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்து. காரணம் என்னவென்று சொன்னால், தலைமை பொறுப்பு கிடைத்து சரியான முறையில் அதை பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் அதற்கான தண்டனை மிக பயங்கரமாக இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் சொல்லி அனுப்பினார்கள். ஆனால் பாருங்க, மிக்தாத் ரலியல்லாஹு அவர்களை ஒரு ஊருக்கு கவர்னராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி அவர்களுடைய கால கட்டம் முடிகிறது, அந்த கவர்னர் பதவியினுடைய காலம் முடிகிறது. முடிந்ததற்கு பிறகு நபி அவர்களை வந்து சந்திக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து சந்திச்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், பலம்மா ரஜஅ சஅலஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைஃப வஜத்தல் இமாரத்த. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பையும் தலைமைத்துவத்தையும் நீ எப்படி கண்டாய், அந்த தலைமைத்துவத்தின் மூலமாக நீ எந்த அளவிற்கு உன்னுடைய நிலைகளை கண்டாய் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அப்போதான் ஃபஅஜாபல் மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொன்னார்கள், லக்கது லக்கது ஜஅலத்னி அன்துரு இலா நஃப்ஸி கமா லவ் குன்து ஃபௌகன் நாஸ் வஹும் ஜமீஅன் தூனி. சொன்னார்கள், எந்த அளவிற்கு என்னைய இந்த பதவி மோசமாக்கிருச்சுன்னு சொன்னா, மனிதர்கள் எல்லாரையும் மட்டமானவர்களாகவும் நான் தான் உயர்ந்தவன் என்ற ஒரு நிலையையும் இந்த பதவி எனக்கு உருவாக்கிருச்சு. அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள், யா அல்லாஹ் என்னுடைய கண்களுக்கு அல்லாஹும்ம ஜஅல்னி ஃபி ஐனி சகீரா வ ஃபி ஐனுன் நாசி கபீரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிறது என்னன்னு சொன்னா, அல்லாஹும்ம ஜஅல்னி ஃபி ஐனி சகீரா, யா அல்லாஹ் என்னை என் கண்களுக்கு சாதாரணமானவனாக காட்டுவாயா, வ ஃபி ஆயுனின் நாசி கபீரா, ஆனா மனிதர்கள் பார்க்கும்போது என்னை கேவலமா நினைக்க கூடாது, அவர்கள் என்னை கண்ணியமானவனா நினைக்கணும். மனிதர்களுடைய பார்வையில் என்னை கேவலமாகுவதை விட்டு என்னை காப்பாற்றி என்னுடைய பார்வையில் என்னை சாதாரணமானவராக ஆக்குவாயா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அப்போ இவங்க சொல்றாங்க, மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னார்கள், லக்கது ஜஅலத்தினில் இமாரா, இமாரத் அந்த பதவி இருக்குதே என்னை எப்படி ஆக்கிருச்சுன்னு சொன்னா, அன்துரு இலா நஃப்சி, என்னிடத்திலே என்னுடைய உள்ளத்துக்குள்ள என்னை என்னை பற்றிய எண்ணத்தை எப்படி உருவாக்கிருச்சுன்னு சொன்னா, கமா லவ் குன்து ஃபௌகன் நாஸ், நான் எல்லா மக்களையும் விட உயர்ந்தவன் என்ற எண்ணத்தை உருவாக்கி, வஹும் ஜமீஅன் தூனி, அவர்கள் அனைவரும் எனக்கு கீழே உள்ளவங்க தான், மட்டமானவங்க, சாதாரணமானவங்க, நான் மட்டும் தான் உயர்ந்தவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை எனக்குள்ள உருவாக்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. யா ரசூலல்லாஹ், வல்லதி பாஸக்க பில் ஹக், வல்லதி பாஸக்க பில் ஹக், சத்தியத்தை கொண்டு உங்களை நபியாக அனுப்பிய அந்த அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கிறேன், லா அத்த அம்மு லா அத்த அம்முர் அன்ன அலா இஸ்னைனி பாதல் யௌமி அபதா, ரெண்டு பேருக்கு கூட நான் அமீரா இருக்க மாட்டேன். நான் இரண்டு நபர்களுக்கு கூட இனிமேல் என்னுடைய வருங்கால வாழ்க்கையில இரண்டு மக்கள் மனிதர்களுக்கு கூட தலைவராக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இதை எதை காட்டுகிறது? இன்னஹு ரஜுலுன் ஹக்கீமுன் ஹக்கா, ஒரு பெரிய ஒரு நுணுக்கம் நிறைந்த ஹிக்மத் உள்ள ஒரு பெரிய ஞானியாக இருந்தார்கள் என்பது இதன் மூலமாக தெரிய வருகிறது. அந்த அளவிற்கு எதையுமே ஒரு சிறந்த முறையிலே சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த அல் மிக்தாத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்தது என்பதை இதன் மூலமாக தெரிய முடிகிறது. கண்ணியமானவர்களே, இவர்களை பற்றி இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், எனக்கு மிக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் என்று சொன்னால் ரொம்ப ஒரு பாசத்திற்குரியவர்களாக இருந்தார்கள். மிக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் என்று சொன்னால் எனக்கு ரொம்ப ஒரு பிரியமானவர்களாக இருந்தார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போர்க்களத்திற்கு செல்கின்ற நேரத்திலே, யா ரசூலல்லாஹ், தாங்கள் எங்களை நடத்தி செல்லுங்கள், நாங்கள் என்ன ஆணையிட்டாலும் அதை செயல்படுத்தி காட்டுகிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அந்த மக்கள் சொன்னதை போல நாங்கள் சொல்ல மாட்டோம் என்று சொன்னார்களே, அதன் பிறகு மிக்தாதை மட்டுமே நான் அதிகமாக நேசிக்கக்கூடியவனாக மாறிவிட்டேன் என்று சொன்னார். இப்ப அல்லாஹ் ரசூலின் மீது அன்பு வைக்கக்கூடியவர் யாரோ அவர்களின் மீது நாமும் அன்பு வைக்க வேண்டும் என்ற விஷயத்தை இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையிலே மிக்தாத் ரலியல்லாஹு அவர்களின் மீது மிகப்பெரிய அன்புக்குரியவர்களாக மாறிவிட்டார்கள் என்பதை இந்த வரலாற்றின் மூலமாக நாம் காணுகின்றோம். கண்ணியமானவர்களே, அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இந்த மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு தடவை மிக்தாத் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொல்லி காட்டினார்கள். இந்த ஹதீஸை மிக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அண்ணா அலியன் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடத்திலே சொன்னார்கள், அமரணி ஐ யஸ்அல ஐ யுஸ்அல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் ரஜுலின் இதா தனா மின் இம்ராத்திஹி. ஒரு மனிதர் தன்னுடைய மனைவியை நெருங்குகிறார், ஒன்றும் பண்ணல, மனைவியை நல்ல அதாவது சந்தோஷமான எண்ணத்தோடு நெருங்குகிறார். அப்படி நெருங்குகிற போது ஃபஹரஜ மின்ஹுல் மதி, அவருடைய அந்த முன் துவாரத்திலிருந்து ஒரு சின்ன இலகுதலான ஒரு நீர் வெளியாகிறது. ஆனால் அது குளி குளிப்பை கடமையாக்காது, அது குளிப்பை கடமையாக்கக்கூடிய நீர் அல்ல, மதி என்று சொல்லப்படும் அரபில. மாதா அலைஹி, அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக்தாத்தை சொல்றாங்க, இதுக்கு என்ன சட்டம்? ஏன்னு சொன்னா என்னுடைய வாழ்க்கையில இது அடிக்கடி வெளியாகுது. இப்போ இதுக்கு என்ன சட்டம்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் கேட்கறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு. காரணம், அவங்க மகளை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன். அவங்க மகளுடைய கணவனா நான் இருந்துக்கிட்டு நான் போய் என்னுடைய மாமனார்கிட்ட போய் இந்த மாதிரி எனக்கு வெளியாகுது அப்படின்னு சொன்னா அது வெக்கமா இருக்குது, எனக்கு சொல்லவே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் அதை போய் கேட்டுவாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன சொல்ல வர்றோன்னு சொன்னா, அலி ரலியல்லாஹு அன்ஹு பெரிய ஞானி, அவர்கள் மிக்தாதை தேர்ந்தெடுத்து நீங்க போய் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஒண்ணு மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களுக்கு எவ்வளவு நெருக்கமானவங்களா இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத இதன் மூலமா புரிய முடிகிறது. இன்னொன்னு என்னன்னு சொன்னா, ஒரு விஷயத்தை சரியான முறையில கேள்வி கேட்டு சரியான பதிலை நபி என்ன சொன்னாங்களோ அதை கரெக்டா வந்து சொல்லக்கூடிய ஆள் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஞானி ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொன்னா, அப்ப இவர்களுடைய அறிவு ஞானத்தின் மீது அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய அங்கீகாரம் என்பது கிடைக்கிறது. சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போ மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போறாங்க. ஃபைன்ன இந்தி ஃபைன்ன இந்தி இப்னத்துஹு வ அன அஸ்தஹி அன் அஸ்அலஹு. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அவங்க மேல நான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன், அதனால அவங்கள்ட்ட போய் கேட்கறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்ற உடனே உடனே யார் மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போய் கேட்குறாங்க. ஃபஸஅல் ஃபஸஅல்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் தாலிக், அதை பற்றி நான் நபி அவர்களிடத்துல போய் இது மாதிரி யார் ரசூலுல்லாஹ், மனைவி நெருங்கும் போதே இந்த மாதிரி இலகுதலான ஒரு நீர் வெளியாகுது, ஆனால் அது குளிப்பு கடமையாக்கக்கூடிய நீர் அல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஃபக்கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக்தாத், மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா வஜத அஹதுக்கும் தாலிக், அந்த மாதிரியான இலகுதலான நீரை உங்களிலே யாராவது பெற்றுக்கொண்டால் ஃபல் யுனல்லிஹ் ஃபல் யுனல்லிஹ், அந்த இடத்தை மட்டும் கழுகி கொள்ளட்டும். அந்த அந்த நீர் எந்த இடத்துல பட்டுச்சோ அந்த இடத்தை மட்டும் கழுவிக்கிறேன். அப்போ என்ன அர்த்தம்? குளிப்பு கடமையாகாதுன்னு அர்த்தம். குளிப்பு கடமையாகாது. அப்ப அந்த ஆசை வெளியாக ஆசை வரும்போது ஏற்படக்கூடிய அந்த இலகுதலான நீர், அதுக்கு குளிப்பு கடமையாகக்கூடிய ச இது சட்டம் ஏற்படாது. ஃபல் யுனல்லிஹ், அந்த இடத்தை மட்டும் கழுவி கொள்ளுங்கள். வல் யத்தவல்லா உலுஅஹு லிஸ்ஸலா, உங்க தொழுகைக்காக வேண்டி ஒழு செய்து கொண்டு தொழுகை நடத்துங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்போ இதன் மூலமாகவும் மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஒரு பெரிய ஞானம், அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு சிந்தனை உள்ளவர்களாக அறிவு ஞானம் படைத்தவர்களாக இருந்தார்கள் என்பதை இதன் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. கண்ணியமானவர்களே, மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னால, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பின்னால சில தாபியீன்களிடத்துல பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல ஒரு மனிதர் வந்தார். ஒரு மனிதர் வந்து மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார், தூபா லிஹாத்தைனில் ஐனைனில் லத்தைனி ரஅதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த இந்த கண்களுக்கு சோபனம் உண்டாகட்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களை பார்த்த இந்த கண்களுக்கு சோபனம் உண்டா. யாரை பத்தி சொல்றாங்க? மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும்தான் அங்க சஹாபி இருக்கிறாங்க. அப்ப அவர்களுடைய கண்களை பார்த்து சொல்றாங்க, நீங்க நபியை பார்த்திருக்கிறீங்க, நபியினுடைய திருமுகத்தை பார்த்த ஒரு பெரிய பாக்கியம் உங்க கண்களுக்கு உண்டு, எனவே இந்த கண்களுக்கு சோபனம் உண்டாகட்டும். வல்லாஹி லவதிதுனா அன்னா ரஐனா மா ரஐத்த வஷஹித்னா மா ஷஹித்த ஃபஅக்பல அலைஹில் மிக்தாத். அப்ப சொன்னாங்க, நீங்க பார்த்ததை நாங்களும் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். நீங்க எதை பத்தி சாட்சி சொன்னீங்களோ, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ்னு சொல்லிட்டு சாட்சி சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி நாங்களும் சாட்சி சொல்ல ஆசைப்படுறோம். ஆனா நபியை பார்க்குற பாக்கியம் எங்களுக்கு இல்லாம போச்சே, நாங்களும் பிந்திட்டோமே, நீங்க இருந்த நிலைமையில நாங்களும் இருந்திருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோட சொல்றாங்க. நம்மளுக்கு அந்த எண்ணம் இருக்க தானே செய்யுது. நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம், இது எவ்வளோ பின்னா பின்னால ஒரு காலத்துல நம்ம பிறந்துட்டோம், நம்மெல்லாம் சஹாபாக்களுடைய காலத்துல பிறந்திருந்தா நபியை பார்த்துருக்கலாம், நபிக்காக உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கும், நபிக்காக அர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கும், ஷஹீதா போயிருக்கலாம், ஏதாவது ஒரு பெரிய பாக்கியத்துக்கு நபியினுடைய வாயால சொர்க்கவாதிங்கிற நன்மாராயம் கிடைக்கிறது கூட பாக்கியம் கிடைச்சிருக்கலாம் அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம், கற்பனை செய்யறோம். ஆனா ஒவ்வொரு மனிதருடைய சிந்தனை இப்படித்தான் இருக்கும். மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி சிந்திக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க சொன்னாங்க, ஏன்பா இப்படி சொல்றீங்க? அவங்க கேட்டாங்க, அப்படி சொன்ன மனிதரை பார்த்து சொன்னாங்க, ஏன் இப்படி சொல்றீங்க, நீங்க இப்படிலாம் சொல்லாதீங்க. காரணம் என்னன்னு சொன்னா, லா யத்ரி லவ் ஷஹிதஹு கைஃப யுசீரு பி ஃபீஹி. ஒரு கால் நீங்க சொல்ற மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே நீங்கள் பிறந்திருந்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே நீங்கள் பிறந்திருந்தால், இப்ப இந்த மாதிரி நினைக்கக்கூடிய நம்ம ஒவ்வொருத்தருக்குமே மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய பதில் இது. நாமளும் நபியினுடைய காலத்துல பிறந்திருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம நினைக்கிறோமே, நமக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னு சொன்னா மிக்தாத் சொல்லக்கூடிய பதிலை பாருங்க. லா யத்ரி லவ் ஷஹிதஹு கைஃப யசீரு ஃபீஹி. ஒரு மனிதர் அந்த நபியினுடைய காலத்தில் பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், ஆனால் அவர் பிறந்திருந்தால் நபியினுடைய விஷயத்திலே அவர் எப்படி மாறியிருப்பார் என்பது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, வல்லாஹி லக்கத் ஆசர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்வாமுன் கப்பஹுமுல்லாஹு அலா மனாஹிரிஹிம் ஃபீ ஜஹன்னம். எத்தனையோ மனிதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே பிறந்தவர்களாக இருந்தார்கள், ஆனால் அவர்களை அல்லாஹ் தஆலா முகம் குப்புற நரகத்திலே தள்ளி அவர்களை நாசமாக்கி விட்டான். காரணம் என்ன? அவர் சொன்னார்கள், அவுலா தஹ்மிதூன் அல்லாஹ் அல்லதி ஜன்பக்கும் மிஸ்ல பலாயிஹிம் வ அஹ்ரஜக்கும் முஃமினீன பிரப்பிக்கும் வ பிநபியிக்கும் ஹிக்மத்தன். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நீங்கள் பிறந்து நபி அவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்திருந்தால், நீங்க இப்ப இப்ப இருக்கக்கூடிய நிலைமையை விட மிகப்பெரிய தண்டனையை நீங்க பெற்றவர்களாக ஆகிவிடுவீர்கள். காரணம் என்னவென்றால், ஆயிரம் முறை நபியை பார்த்த எத்தனையோ பேருக்கு ஹிதாயத் இல்லாம போச்சு. அபூஜஹல் ஆயிரம் தடவை பார்த்திருப்பான்ல, எப்ப பார்த்தா அபூஜஹலுடைய வீடும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடும் ஒரே பகுதியில தான் இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம், மக்காவுக்கு போனோம்னு சொன்னா அந்த பாபு சலாம்னு ஒரு பாதை இருக்குது. இப்போ வந்து அதிகமா மக் ஹஜ்ஜிக்கோ உம்ராவுக்கோ போகக்கூடியவங்க வந்து அந்த ஹரமுக்குள்ள நுழையும் போது பாபு சலாம்ல நுழையிறது தான் சுன்னத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த வாய்ப்பே இப்போ இல்லாம போச்சு. பாபு சலாம் எங்க இருக்குன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு இருக்கு பத்தியெல்லாம், அந்த லைப்ரரியா வச்சிருக்காங்க பாருங்க, அந்த இடத்துல நேரா வந்தா அந்த தலைவாசல் தான் பாபு சலாம். அந்த பாபு சலாம் இப்ப எதுல சேர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னா, சஃபா மர்வா தொங்கோட்டம் ஓடுறோம் பாருங்க, அந்த லைனா இருக்கக்கூடிய வாசல்கள்ல ஒரு வாசல் அதான் பாபு சலாம். அது இன்னைக்கு மூடப்பட்டிருக்கு. இப்போ வேலை நடக்கிறதுனால மூடப்பட்டிருக்கலாம், பின்னால திறக்கலாம், அது வேற விஷயம். ஆனா இப்போ எல்லாருமே நம்ம எல்லாருமே எந்த பக்கம் தங்குறோம் அப்படின்னு சொன்னா இந்த பக்கம், அதாவது ஹலீல் இப்ராஹிம் அப்படிங்கிற அந்த பகுதியில தான் நம்ம தங்குறோம். அந்த ஹில்டன் டவர், அதே போல ஜம்ஜம் டவர், இந்த பக்கம் தான் நம்ம தங்குறோம். நம்ம போற வழியெல்லாம் எந்த பக்கம் தெரியுமா? அது எல்லாமே பாபே அப்துல் அசீஸ், பாபே உம்ரா, அதே பாபே ஃபஹத் இப்படிங்கிற வழியில தான் நம்ம போறோம். இப்போ சுத்திக்கிட்டு யாருமே பாபு சலாம் வழியா போறது இல்லை. எதுக்கு இதை சொல்றேன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு எங்க இருந்துச்சு? அந்த பாபு சலாம் வழியாகத்தான் இருந்தது. அபூஜஹலுடைய வீடு எங்க இருந்ததுன்னு சொன்னா மருவா பக்கத்துல இந்த பக்கம் போனீங்கன்னு சொன்னா பெரிய டாய்லெட் ஒன்று இருக்கு, அதுதான் அபூஜஹலுடைய வீடு. அபூஜஹலுடைய வீடு தான் இன்னைக்கு பெரிய டாய்லெட் ஆக்கியிருக்காங்க. ஹரமுலேயே பெரிய டாய்லெட் எங்க இருக்குன்னு சொன்னா அது அந்த அபூஜஹலுடைய வீடு தான். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போகும்போது வரும்போது வரும்போது போகும்போதெல்லாம் அபூஜஹல் பார்ப்பார். அப்படிப்பட்ட ஒரு ஒரு சூழ்நிலை, அந்த அந்த மாதிரி ஒரு பகுதியில தான் அந்த இருந்தாங்க. அப்போ நபியை வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட நிலைமையில அபூஜஹல் பார்த்தார். அது மட்டும் இல்ல, அபூஜஹலை அபூஜஹலுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய அற்புதங்களும் ஏராளம். அபூஜஹலுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய அற்புதங்களும் ஏராளம். அவனை ஈமானை ஏற்றுக்கொள்ளாத ஒரே நோக்கம் என்ன? நான் முஸ்லீம் ஆயிட்டேன்னு சொன்னா என்னை விட பெரிய தலைவரா முகமது போயிடுவாரு. ஏற்கனவே காபாவினுடைய பராமரிப்பு, அந்த ஜம்ஜம்னுடைய பராமரிப்பு, அந்த மக்காவினுடைய எல்லா தலைமைத்துவம் எல்லாமே இவங்களுக்கு தான் இருக்குது, ஹாஷிம் கிளைகளுக்கு தான் இருக்குது. பனு மஹ்சூம் கிளையை சார்ந்த நான் மட்டமானவனா போயிடுவேன். சாதாரண அபூஜஹல் சொல்றான், அபூஜஹலுடைய கூட்டம் பனு மஹ்சூம். அப்ப பனு மஹ்சூம் சாதாரணமா போயிடுவோம். அப்போ இவரை முஸ்லீம் ஆக்கிட்டா, நம்ம இவரை நம்ம முஸ்லீம் ஆக்கி நம்ம முஸ்லீம் ஆகி அவருக்கு நம்ம கட்டுப்பட்டவனா நம்ம போயிட்டோம்னு சொன்னா நம்ம தலைமைத்துவம் போயிடும், இவரே பெரிய ஆளா போயிடுவாரு அப்படின்னு நினைச்சான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், கத் நஅலமு இன்னஹு லயஹ்சுனுக அல்லதி யகூலுன ஃபஇன்னஹும் லா யுகத்திபூனக் வலாக்கின்னல் ஸாலிமீன பிஆயாத்தில்லாஹி யஜ்ஹதூன். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நபியே நீங்க கவலைப்படாதீங்க, அவர்கள் உங்களை மறுக்கிறார்கள் என்பதற்காக கவலைப்படுறீங்களா? உங்களை மறுக்கல, லா யுகத்திபூனக், உங்களை அவங்க பொய்யாக்கல, வலாக்கின் வலாக்கின்னஹும் பி ஆயாத்தில்லாஹி யஜ்ஹலூன், மாறாக அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை அவர்கள் என்ன செய்கிறார்கள், மறுக்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்போ நபியை பத்தி அவங்களுக்கு நல்லா தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்தோற்றம், அவருடைய அழகு, அவருடைய நடைமுறை, அவருடைய குணநலம் எல்லாத்தையும் கொண்டு அஸ்ஸாதிக் அல் அமீன் என்று சொன்னார்கள். ஆனால் ஈமான் கொள்ளல. நபியை பார்த்த ஆயிரக்கணக்கான தடவை நபியை பார்த்தும் கூட ஈமான் கொள்ளக்கூடிய பாக்கியம் அபூஜஹலுக்கு கிடைக்கல. ஆனா இதுக்கடையில நபியை பார்த்தது மட்டும் இல்லாம அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர். அப்போ அதாவது கியாமத் நாள் நெருங்கி விட்டது, நிலவு பிளந்து விட்டது. வன்ஷக்கல் கமர், அந்த நிலவு பிளந்த சம்பவம் யார் விஷயத்துல நடந்துச்சு? அபூ குபைஸ் மலை மேல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று கொண்டிருந்த போது அந்த நேரத்துல அபூஜஹல் வந்தான். அபூஜஹல் கேட்டான், முகம்மதே, நீங்க பூமியில வந்து பல அற்புதங்களை காட்டுறீங்க, ஆனா இதெல்லாம் நம்ப தகுந்த மாதிரி இல்லை, சூனியக்காரங்களும் செய்வாங்க, நீங்க சூனியக்காரங்க தான், வானத்திலே உலாவி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலவை பிளந்து காட்டுங்க அப்படின்னா. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஷார இப்படி இஷாரா செஞ்சாங்க, இந்த நிலவு பிளந்தது. இதை யார் பார்த்தது? அபூஜஹல் பார்த்தான். இவ்வளவு முக்கியமான விஷயங்களை அபூஜஹல் பார்த்தும் கூட ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோல் புஜத்தின் மீது நான் காலை வச்சு மிதிக்க போறேன் அப்படின்னு நண்பர்கள்ட்ட சொல்லிட்டு மிதிக்க போறான். அந்த நேரத்துல பட்டான்னு வந்து பின்னால வந்து விழுந்தான். அப்ப நண்பர்கள் கேட்டாங்க, ஏப்பா பயந்துட்ட அப்படின்ட்டு. அப்ப சொன்னா அவன் அபூஜஹல் சொன்னா, அதாவது முகமதினுடைய பிடரியின் மீது நான் மிதிக்க போனேன், அந்த நேரத்திலே ஒரு வெறி பிடித்த ஒட்டகம் என்னை ஓங்கி மிதித்ததை போன்று இருந்தது. நான் மட்டும் நான் அதாவது நான் நான் மட்டும் அங்க போயிருந்தேன்னு சொன்னா என்னை மிதித்து துவம்சம் பண்ணியிருக்கும் அப்படின்னு அவன் சொல்லி பயந்து கீழே விழுந்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதுதான் மலக்குமார்கள், அவன் மட்டும் என்னை மிதித்திருந்தால் அவனுடைய கால் கை எல்லாம் தனித்தனியா போகக்கூடிய அளவுக்கு பிச்சு எறிந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப இவ்வளவு பெரிய அற்புதத்தை பார்த்தான், பார்த்தும் கூட அவனுக்கு ஈமான் கிடைச்சிச்சா? ஈமான் கிடைக்கல. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல பிறக்கல, அவங்கள பார்க்கல, அவங்க கூட இருக்கல அப்படின்னு நீங்க நினைச்சு வருத்தப்படாதீங்க. ஒரு முஸ்லிமான தாய் தந்தையருக்கு நீங்க பிறந்திருக்கீங்கன்னு சந்தோஷப்படுங்கன்னு சொன்னாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, நமக்கு ஈமான் கிடைக்கிறதுக்கு கஷ்டமே கிடைக்க இல்லாம போச்சு. பிறந்தா பிறந்தோம் நம்ம பிறந்த உடனே கையில ஏந்தி அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், வலது காதுல பாங்கு இடது காதுல இகாமத்து சொல்லி நம்மளை முஸ்லீம் ஆக்கி அல்லாஹு தாலா உனக்கு சம்மாக்கல்லா முஹம்மது, அல்லாஹு தாலா முஹம்மது உனக்கு பேர் வச்சான் அப்படின்னு எதையாவது ஒரு பேரை வச்சு முஸ்லீமாவே நம்ம பிறந்து என்ன செஞ்சோம், முஸ்லீமாவே வளர்ந்துருக்கிறோம். ஈமானை ஏத்துக்கிறதுக்காக பிரச்சனை இல்லாம போச்சு. அவங்க சொன்னாங்க, நாங்க ஒரு காலத்துல அந்த நேரத்துல ஈமானை ஏற்றுக்கொண்டதினால் எவ்வளவு பெரிய சிரமம் இருந்தது என்று எங்களுக்கு தான் தெரியும். அதனால் நீங்க அதுக்காக வேண்டி வருத்தப்படாதீங்க. இன்றைய இருக்கக்கூடிய மார்க்கத்தை எப்படி காப்பாத்துறதுங்கிறதுக்காக வேண்டி நீங்க கொஞ்சம் யோசனை இது அதாவது கவனமா இருங்க என்பதாக யார் சொன்னது? மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் சொல்லி காட்டினார். மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீரம் இருக்குதே, அவருடைய வீரத்தை பத்தி ஒரு குதிரை வீரராக இருந்து நூறு குதிரை வீரர்களை சமாளித்த போது சொல்லப்பட்டது, ஆயிரம் வீரர்களுக்கு மிக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் சமமானவர்களாக இருந்தார்கள் என்பதாக சொல்லி காட்டப்பட்டது. கண்ணியமானவர்களே, ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், அதாவது ஒரு நிராகரிப்பாளன், ஒரு காஃபிர், அவனிடத்தில் போராடுகிறேன், என் கையை வெட்டி விடுகிறான். அந்த நேரத்தில் அவன் என்னை கையை வெட்டி விட்டதின் காரணத்தினால் அவனை கொல்ல போகின்ற நேரத்திலே கலிமா சொல்லிட்டான், நான் அவனை வெட்டலாமா? உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வெட்டக்கூடாது. யாரும் சொல்லலாம், அவன் என் கையை வெட்டி அவன் கொலைக்கு வந்து அவனே குற்றத்தை தேடிக்கிட்டான், அதுக்கு பின்னாலே கொல்லக்கூடாதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கூடாது. யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா லரபதும் ஃபீ சபீலில்லாஹ் ஃபதபய்யனு வலா தகூலு லிமன் அல்கா இலைக்குமுஸ் ஸலாம லஸ்த முஃமினா தப்தகூன அர்லல் ஹயாத்தி துன்யா. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், விசுவாசிகளே, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா லரபதும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் புறப்பட்டு சென்றால் ஃபதபய்யனு, தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். வலா தகூலு லிமன் அல்கா இலைக்குமுஸ் ஸலாம் லஸ்த முஃமினா, யாராவது உங்களை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு ஒரு முஸ்லீம் என்ற அடையாளத்தை காட்டிட்டாலே நீங்க அவளை கொல்லக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப எனவே உங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாக்கி உண்டாக்கிய மனிதனாக இருந்தாலும் அவன் ஒரு முஸ்லீம் ஆகிவிட்டான் என்று தெரிந்தால் அவனை கொல்லக்கூடாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஒரு தடவை எவ்வளவு பெரிய பேணுதலா இருந்தாங்கன்னு சொன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு அருகில உட்கார்ந்துருக்கிறாங்க கலீஃபாவா இருக்கும்போது. பெரிய கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலெல்லாம் இஸ்லாமிய மாகாணங்கள் வந்து ரொம்ப தூரத்துக்கு பரவிருச்சு. அப்ப பெரிய ஒரு ராஜாங்கத்தினுடைய சொந்தக்காரர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ ஒருத்தர் வர்றார், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கலீஃபா தானே, அவர் ரொம்ப வானலாவ புகழ்றார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப வானலாவ புகழ்றார். புகழ்ந்த உடனே மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்துல உட்கார்ந்துருந்தாங்க. அவங்களால இருக்க முடியல. உடனே என்ன செஞ்சாங்க, தரையில கிடந்த மண் அள்ளி முகத்துல வீசினாங்க. யாரு புகழ்ந்தானோ அவன் முகத்துல வீசினாங்க. உடனே உஸ்மான் ரலியல்லாஹு கேட்டாங்க, ஏன் அவர் முகத்துல வந்து மண் அள்ளி வீசுறீங்க அப்படின்ட்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதை நீங்க செய்யல, நான் செஞ்சேன். யார் உன்னை புகழ்ந்தானோ அவனுடைய முகத்தில் மண்ணை வாரி இறைப்பாயாக. காரணம், அவன் உன்னை நாசமாக்கி விட்டான், உன்னுடைய கழுத்தை முறித்து விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். காரணம் என்ன தெரியுமா? நம்ம அல்லாஹ்ட்ட உண்மையான அடியானாக, இஹ்லாஸான அடியானாக இருக்கணும்னு சொன்னா நம்ம என்னைக்குமே நம்முடைய உள்ளத்துல பெருமை வரக்கூடாது. நம்மளை ஒருத்தன் வந்து புகழ்றான் அப்படின்னு சொன்னா, நீங்க எப்படி ஆளு, உங்களை மாதிரி வருமா அப்படின்னு ஒருத்தன் புகழ்றான்னு சொன்னா அவன் நம்மளை நாசமாக்குறான்னு அர்த்தம். அந்த அவன் புகழும் போது எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் நம்முடைய உள்ளத்துல ஒரு சின்ன ஒரு இது வருது, ஆஹா ஆ நம்ம பெரிய ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வருது பத்தியா? அந்த எண்ணம் லா எதுகுலுல் ஜன்னத்தை, யாருடைய உள்ளத்துல மிஸ்காலு தர்ரத்தின், அதாவது சின்ன அணுவளவு பெருமை இருக்குமோ அவர் சொர்க்கத்திலே நுழைய முடியாது என்று பெருமானார் சொன்னார்கள். இப்ப அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை உருவாக்குறவன் உன்னுடைய முகத்துக்கு முன்னால் புகழக்கூடியவன்.
என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே உன்னை புகழக்கூடிய மனிதனை நீங்கள் பார்த்தால் மண்ணை வாரி முகத்திலே இறையுங்கள் என்று சொன்னார்கள். எனவே அவருடைய முகத்திலே நீங்க மண்ணை வாரி இறைக்கல, நான் எரிஞ்சேன்னு சொன்னாங்க. அப்போ மிக்தாத் ரலியல்லாஹுடைய பேணுதலை பாருங்க, எவ்வளவு பேணுதலா இருந்தாங்கன்னு பாருங்க. பிற்காலத்துல ஹிஜ்ரி முப்பத்தி மூணுல தான் அவங்க வஃபாத்தானாங்க. மிக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் வஃபாத்தான வருஷம் ஹிஜ்ரி முப்பத்தி மூணாவது வருஷம். மிக்தாத் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து மூணு மைல் தூரத்துல ஒரு பெரிய நிலத்தை கொடுத்திருந்தாங்க. அதுக்கு பின்னால கிடைச்சிருந்த நிறைய போர்க்களங்கள்ல கிடைச்ச நிறைய கனிமத்து பொருள்கள்ல ஒரு பெரிய செல்வம் அவர்களுடைய கையில இருந்தது. மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், வஃபாத்தாவதற்கு முன்பாக ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு பேருக்கும் ஒவ்வொருவருக்கும் முப்பதா முப்பத்தி ஆறாயிரம் திருகங்களை பங்கு வச்சு கொடுத்தாங்க. ஹசன் ரலியல்லாஹு அவர்களுக்கு முப்பது முப்பத்தி ஆறாயிரம் திருகம், ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுக்கு முப்பத்தி ஆறாயிரம் திருகத்தை கொடுத்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த நேரத்தில் ஹயாத்தா இருந்த மனைவிமார்கள் ஒவ்வொருவருக்கும் ஏழாயிரம் திருகங்களை கொடுக்க கொடுக்க உத்தரவிட்டார்கள். அவ்வளவு பெரிய பணக்காரவும் சொல்ல முடியாது. சேர்த்த சொத்துக்களையும் கூட எந்த அளவிற்கு தங்களுடைய நபியினுடைய முகப்பத்தின் காரணத்தினால் அந்த குடும்பத்துக்கே அர்ப்பணம் செய்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அவர்கள் சொல்வார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன சயீத, நம்மெல்லாம் விளங்கி கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இந்த காலகட்டத்தில் நபி என்ன சொன்னாங்க தெரியுமா? இன்னைக்கு